நீயும் ஒரு பொண்ணுதானே, என்ன கேள்வி கேட்குற? பெண் செய்தியாளர்கிட்ட கடுப்பான tamannaah. நடிகை tamannaahவோட நடிப்புல உருவாகியிருக்கக்கூடிய odela 2 படம் அடுத்த மாசம் 17ஆம் தேதி திரையரங்குல வெளியாக இருக்கு. இந்த படத்தோட ப்ரமோஷன் விழா ஹைதராபாத்ல நடந்துச்சு. அப்போ செய்தியாளர்கள் நிறைய பேரு பல கேள்விகளை கேட்டாங்க. அப்போ பெண் செய்தியாளர் ஒருத்தர் tamannaahவை கேள்வி கேட்டு அவங்கள சங்கடத்துல ஆழ்த்தினாங்க. 2022வது வருஷம் வெளியான படம் ஓடேலா ரயில்வே ஸ்டேஷன். ரொம்ப பெரிய அளவுல வெற்றி பெற்ற இந்த படத்தோட 2வது பாகம் அடுத்த மாசம் வெளியாக இருக்கு. அசோக் தேஜா இயக்கியிருக்கக்கூடிய இந்த படத்தை மது தயாரிக்க ஹெப்பா படேல், தயானந்தா ரெட்டி, யுவா, முரளி சர்மா, சரத் லோகிதாஷ்வா நடிக்க இந்த படத்துக்கு அஜனீஷ் லோக்நாத் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட டீசர் சமீபத்துல வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரிக்க வச்சிருக்கு. இதுல tamannaah ஒரு சாத்வி சிவசக்தி கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. tamannaahவோட திரைப்பயணத்துல முதல் முறையா முற்றிலும் மாறுபட்ட தோற்றத்துல அவங்க இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இது அவங்களோட ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படம் அடுத்த மாசம் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சி ஹைதராபாத்ல நடந்துச்சு. இதுல பல செய்தியாளர்கள் கலந்துகிட்டு பல கேள்விகளை கேட்டாங்க. அப்போ பெண் செய்தியாளர் ஒருத்தர் மில்க் பியூட்டியான tamannaahவை எப்படி நீங்க சிவசக்தியா நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இந்த கேள்வியால கடுப்பான tamannaah, உங்க பேர் என்ன, நீங்களும் பொண்ணுதானே, என்ன கேள்வி கேக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம உங்க கேள்வியிலேயே பதில் இருக்கு. ஒரு மில்கி பியூட்டி சிவசக்தியா நடிக்க கூடாதா? இவங்க ஒரு மில்கி பியூட்டிய தப்பாவோ கவர்ச்சியாவோ நினைக்கல. ஒரு பொண்ணோட கவர்ச்சி கொண்டாடப்படணும். பெண்கள் முதல்ல நம்மள நாமே கொண்டாடிக்கணும். அதுக்கு பின்னாடிதான் மத்தவங்க நம்மள மதிக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நம்மள நாமே வேற ஒரு கோணத்துல பார்த்தா யாரும் நம்மள மதிக்க மாட்டாங்க. அசோக் தேஜா பெண்களை தப்பான எண்ணத்துல பார்க்கக்கூடிய நபர் கிடையாது. அவர் பெண்களை தெய்வமா பார்க்கக்கூடியவரு. தெய்வம் கவர்ச்சியாவும் இருக்கலாம், சக்தி வாய்ந்ததா இருக்கலாம், கொடியதாவும் இருக்கலாம். தெய்வம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு tamannaah அந்த கேள்விக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. குடும்ப குத்து விளக்கா நடிச்சிட்டு இருந்த tamannaah Karthi நடிச்ச சிறுத்தை படத்துல கவர்ச்சி காட்டி நடிக்க ஆரம்பிக்க ரசிகர்கள் கூட்டம் மளமளன்னு பெருக ஆரம்பிச்சது. அடுத்தடுத்த படங்கள்ல கொஞ்சமா அங்கேயும் இங்கேயும் கவர்ச்சி காட்டி நடிச்சிட்டு இருந்த tamannaah Tamil சினிமாவில தவிர்க்க முடியாத நடிகைகள்ல ஒருத்தரா மாறினாங்க. அஜித், விஜய், கார்த்தி மாதிரியான டாப் நடிகர்கள் கூட ஜோடி போட்டு நடிக்க ஆரம்பிச்ச tamannaah Hindi சினிமாவில செம பிஸியா நடிச்சிட்டு வராங்க. ரஜினியோட ஜெயிலர் படத்துல tamannaah குத்தாட்டம் போட்டது சோசியல் மீடியாக்கள்ல செம ட்ரெண்டிங்ல வலம் வந்தாங்க. சமீபத்துல சுந்தர் சி இயக்கத்துல வெளியான அரண்மனை 4 படத்துல tamannaah ராசிகண்ணா கூட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படம் அவங்களுக்கு தமிழ்ல மறுபடியும் ஒரு ரவுண்டு வர்றதுக்கான வாய்ப்பை கொடுத்தது. அவங்க நடனமாடின காவாலா பாட்டு பட்டி தொட்டி எல்லாம் ரசிகர்களை ஈர்த்தது. அந்த வெற்றியை விடாம பற்றி வச்சிருக்காங்க tamannaah. தொடர்ந்து பல படங்கள்ல நடிக்க கமிட் ஆயிட்டும் வராங்க. இந்த நிலையில tamannaah கருப்பு நிற ட்ரெஸ் போட்டு எடுத்துக்கிட்ட போட்டோஸ இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருக்காங்க. இப்போ அந்த புகைப்படம் ஏகப்பட்ட லைக்குகளோட சோசியல் மீடியாக்கள்ல வைரல் ஆயிட்டு வருது.